குற்றவியல் சட்டங்கள் 3 சட்டங்கள் எதிர்க்கட்சிகளை முற்றாக இடைநீக்கம் செய்து வெளியேற்றிவிட்டு இந்த ஆட்சியாளர்களால் நிறைவேற்றப்பட்டன. நூற்றுக்கணக்கான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்ட நிலையில்தான் இந்த சட்டங்களை அவர்கள் நிறைவேற்றினார்கள். இதுவே ஜனநாயகத்திற்கு விரோதமானது, அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது, பாராளுமன்ற அவை விதிமுறைகளுக்கு எதிரானது. ஆகவே ஜனநாயகத்திற்கு விரோதமான அணுகுமுறைகளை கையாண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் என்கிற வகையிலும் இதனை நாம் எதிர்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த சட்டங்களின் பெயர்கள் மாற்றப்பட்டதிலே அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்பதையும் நாம் நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்தியன் பீனல் கோட் என்கிற சட்டம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக, 150 ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருக்கிறது. எல்லா ஆவணங்களிலும் அந்த பெயர்கள் தான், அந்த சட்டத்தில் உள்ள பிரிவுகள் தான் பதிவாகி இருக்கின்றன. வழக்கறிஞர் சமூகம் அதற்கு பழகி இருக்கிறார்கள், அனுபவப்பட்டிருக்கிறார்கள். ஐபிசி செக்ஷனை சொன்னால் அதை விவரிக்கவும் அதன் அடிப்படையிலான பல்வேறு வழக்குகளை பற்றி பேசவும் அனுபவமுள்ள மூத்த வழக்கறிஞர்கள் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே india முழுவதும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு 150 ஆண்டுகளுக்கு மேலாக பழக்கப்பட்ட ஒரு பெயரை திடுமென அவர்கள் மாற்றியதன் நோக்கம் என்ன? ஆட்சியாளர்களின் இத்தகைய அணுகுமுறையை நாம் சாதாரண மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக இந்த போராட்டம் தேவைப்படுகிறது. சட்டங்களின் பெயர்களை மாற்றுகிறார்கள், அதுவும் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 348 என்று கருதுகிறேன். இயற்றப்படுகிற அனைத்து சட்டங்களும் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அந்த உறுப்பு கூறுகிறது. ஆர்டிகிள் 348. இப்படிப்பட்ட பித்துக்குளிகள் பின்னால் வருவார்கள், சட்டத்தின் பெயர்களை தம் விருப்பம் போல் தங்கள் மொழியில் மாற்றுவார்கள் என்பதை அப்போதே உணர்ந்திருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர், அவருடைய தலைமையிலான குழுவை சார்ந்தவர்கள்.
சமகால தலைவர்கள். ஆகவே எவ்வளவு பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு சட்டங்கள் இயற்றப்படுமானால் இயற்றப்படுகிற ஒவ்வொரு சட்டமும், ஆக இதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. இதை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்தையே மதிக்கக்கூடியவர்கள் ஆட்சி பீடத்தில் இல்லை என்பதுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு கசப்பான உண்மை. அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படைகளை, அதனுடைய foundation, fundamental factors, basic factors, அவற்றை எந்த வகையிலும் சிதைக்க கூடாது என்பது சட்டத்தை வகுத்தளித்த புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் கருத்து. அதனை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்திருக்கிறது. என்ன மாற்றங்களை வேண்டுமானாலும் அரசமைப்பு சட்டத்திலே செய்யலாம், ஆனால் பேசிக் ஃபேக்டர்ஸ், அதனுடைய அடிப்படை கூறுகள் மாறிவிடக் கூடாது. அதனுடைய அடிப்படை கூறுகள் எங்கே இருக்கின்றன? அதுதான் preamble, preamble of the constitution. Preamble of the constitution, சட்டத்தின் அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் என்ன கோட்பாடுகள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அந்த கோட்பாடுகளை சிதைக்க கூடாது. அது மிக முக்கியமானது. உறுப்புகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம், ஆனால் கோட்பாடுகளில் கூறப்பட்ட எந்த அம்சமும் சிதைந்துவிடக் கூடாது. இப்படி சிதைத்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் மிசா காலத்திலே, அது விமர்சனத்துக்குரியதுதான், காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மிசா என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பெரிய அளவிலே அரசியல் பதற்றத்தை ஏற்படுத்தினார்கள், அரசியல் பகைவர்கள் பந்தாடப்பட்டார்கள் என்பது விமர்சனத்திற்குரியவை. ஆனால் அதை தாண்டி அந்த பிரியாம்பிள் என்பதிலேயே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அந்த கோட்பாட்டை காப்பாற்றுவதற்கான இணைப்பை செய்தார்கள். அதுதான் செக்யூலரிசம் என்கிற ஒன்று, சோசலிஸ்ட் என்கிற ஒரு சொல், இவை இரண்டும் அதில் இணைக்கப்பட்டது. Sovereign, socialist, secular, democratic republic. நம்முடைய இந்திய அரசு, ஒன்றிய அரசு எப்படிப்பட்ட அரசு என்பதை பிரியாம்பிள் ஆஃப் the constitution விவரிக்கிறது. அரங்கேற்றம் செய்யப்பட்ட போது, நடைமுறைக்கு வந்த போது 1950 ஜனவரி 26 அதில் இருந்த மூன்று சொற்கள் டெமோக்ராட்டிக், சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்பதுதான். ஆனால் அதனுடைய அடிப்படை கூறுகள் என்னவென்றால் அதிலே செக்யூலரிசம் என்பதும் சோசலிசம் என்பதும் மிக முக்கியமானவை என்பதனால்தான் 76 மிசா கொண்டு வந்தபோது பிரியாம்பிள் என்பதிலேயே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இந்திரா காந்தி அம்மையார் sovereign, socialist, secular, democratic republic, அந்த செக்யூலரிசம் என்கிற சொல்லையும் சோசலிசம் என்கிற சொல்லையும் அதிலே இணைத்து இதுதான் உண்மையான அடிப்படை கூறு, இதனை யாரும் பின்னாளில் சிதைக்க கூடாது என்கிற ஒரு உறுதியை அவர்கள் தந்தார்கள். அதனையே சிதைக்கிற கும்பலின் கைகளில் தான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிறது. செக்யூலரிசம் கூடாது, சோசலிசம் கூடாது, இந்த இரண்டு சொற்களையுமே கான்ஸ்டிடியூஷனில் இருந்து எடுக்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் வழக்கு தொடுத்து சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றத்திலே இன்றைக்கும் அது நிலுவையிலே இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி அந்த கட்சியை விமர்சிக்கக்கூடியவராக இருக்கலாம், ஆனால் அந்த சிந்தனை உள்ளவர்களின் ஒரு சான்றாக விளங்கக்கூடியவர் தான் சுப்பிரமணிய சுவாமி. அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களின் கைகளில் தான் மூன்றாவது முறையாக ஆட்சி சிக்கி கிடக்கிறது. அவர்களின் அடிப்படை நோக்கமே, முதன்மை நோக்கமே இந்திய அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்வதுதான். அதிலே ஒன்றுதான் இந்த பெயர் மாற்றம். அதிலே ஒன்றுதான் இந்த பெயர் மாற்றம். எல்லாவற்றையும் சமஸ்கிருதமயமாக்குதல், சான்ஸ்கிரிட்டைசேஷன். சமூக தளத்திலே எல்லாவற்றையும் சனாதனமயப்படுத்துதல், சனாதனைசேஷன். இந்த இரண்டும் இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் ஏற்பாடுகளாக இருக்கின்றன. அத்துடன் அனைத்தையும் கார்ப்பரேட் மயமாக்குதல், கார்பரேட்டைசேஷன். ஆக இந்த ஆட்சியாளர்களின் அடிப்படை கோட்பாடு பொருளாதார தளத்திலே எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கி, கார்ப்பரேட் மயமாக்கி தனியாரின் கைகளிலே ஒப்படைத்து விடுவது. அப்போதுதான் சமூக நீதியை நீர்த்து போக செய்ய முடியும். இடஒதுக்கீடு என்பதை இல்லாமலாக்க முடியும். அது அவர்களின் முக்கியமான நோக்கம். இரண்டாவது, அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற நிர்வாக ஆட்சி நிர்வாக தளத்தில் சனாதனமயப்படுத்துதல், சமற்கிருதமயப்படுத்துதல் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். இந்த தேசத்தின் பெயரையே இந்து ராஷ்டிரா என்று மாற்றுவதுதான் அவர்களின் அல்டிமேட் எய்ம், அவர்களின் இறுதி இலக்கு. india என்ற பெயரில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. பாரத் என்றும் india என்றும் அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டாலும் கூட அன்றைக்கு இருந்த சனாதன சக்திகளின் அழுத்தத்தால் தான் அதற்கு கூட அம்பேத்கர் பாரத் என்கிற சொல்லை இணைத்துக் கொள்ள உடன்பட்டார். அதை இணைத்துக் கொள்ளலாம், ஆனால் அவருடைய அடிப்படை கூறுகளில் எந்த சமரசமும் அவர் செய்து கொள்ளவில்லை. ஆகவே அவர்கள் இன்றைக்கு பாரத் என்கிற பெயரை கூட மாற்றி இந்து ராஷ்டிரா என்று வெளிப்படையாக பிரகடனம் செய்ய வேண்டும். இது செக்யூலரிசத்திற்கு எதிரானது. அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளில் ஒன்றான செக்யூலரிசம் என்கிற மதசார்பின்மைக்கு எதிரானது.
ஆகவேதான் அவர்கள் திட்டமிட்டுத்தான் காய்களை நகர்த்துகிறார்கள், ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள், பகுதி பகுதியாக நிறைவேற்றி வருகிறார்கள். கடைசியாக அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்துவிட்டு மனுஸ்மிருதி தான் இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டம் என்று அறிவிக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் மட்டும் india பிளாக் உருவாகாமல் இருந்திருந்தால், அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று தொடர்ந்து உரத்து பேசாமல் இருந்திருந்தால் அவர்கள் சோலோ மெஜாரிட்டி என்கிற தனிப்பெரும்பான்மையை பெற்றிருப்பார்கள். தனிப்பெரும்பான்மையை பெற்றிருந்தால் இப்படி நம்மால் போராடக்கூட முடிந்திருக்காது. மிகப்பெரிய நெருக்கடியை தந்திருப்பார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செயல்படுவதற்கு அவர்கள் எப்போதே தயாராகிவிட்டார்கள். எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்கிறார்கள். எந்த பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் என்கிற நியாயங்களுக்கு கட்டுப்பட அவர்கள் தயாராக இல்லை. தங்களின் அஜெண்டாவை நிறைவேற்றுவதில் குறியாக இருக்கிறார்கள். அதிலே படிப்படியாக நிறைவேற்றி வருகிறார்கள் என்பதிலே ஒன்றுதான் IPC என்கிற பெயரை பாரதிய நியாய சன்ஹிதா என்று மாற்றுவது. என்ன இதிலே அவர்களுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சட்டத்தை இதனால் தீவிரமாக நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். இந்த பெயர் மாற்றத்திலே என்ன இருக்கிறது? ஆனால் அவர்களின் அஜெண்டா அது. இந்திய தண்டனை சட்டம், அதுல பீனல் என்பது இருக்கிறது. பீனல் என்கிற சொல்லுக்கு நேர் பொருத்தமான சொல்லா நியாயம் என்பது என்றால் கிடையாது. பாரதிய நியாய சன்ஹிதா என்பது தண்டனை சட்டம் என்கிற சொல்லுக்கு பொருத்தமானது அல்ல. ஆனாலும் மாற்றுகிறார்கள். கிரிமினல் புரொசீஜர் கோட், இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்துகிற போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லுகிறார், ஏன் இதை நாங்கள் செய்கிறோம், டீகோட் செய்கிறோம், ஏனென்றால் இதை டீகாலனைசேஷன் செய்கிறோம். அதுதான் அவருடைய டீகோடிங். டீகாலனைசேஷன் என்றால் இது வெள்ளையர்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்த சட்டம். அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்கள் பெயர் வைத்தார்கள், சட்டத்தின் உறுப்புகளை, செக்ஷன்களை, பிரிவுகளை அமைத்தார்கள். அது இந்தியர்களுக்கு எதிரானது என்று சொல்லி இந்த சட்டங்கள் framed by Indians for Indians, இதுதான் அந்த டீகாலனைசேஷன் அவர் சொல்லுவது. அது வெள்ளையர்களால் உருவாக்கப்பட்டது, இது இந்தியர்களுக்காக இந்தியர்களால் உருவாக்கப்பட்டது என்று ஒரு புதிய விளக்கத்தை சொல்லுகிறார். இந்தியன் பீனல் கோடு தான் 1860 வந்த சட்டம். ஆனால் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் 1973, அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே வந்தது அல்ல. அந்த பெயரை ஏன் மாற்ற வேண்டும்?
அரசமைப்பு சட்டத்தை வகுத்தவர்கள் பிரிட்டிஷார் அல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட இந்தியர்கள் தான் வகுத்தார்கள். அதுல என்ன டீகாலனைசேஷன்? அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கான முன்னோட்டம் தானே இது. 348வது உறுப்பு சட்டங்களின் பெயர்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொன்ன பிறகும், அது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகும் அதை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை என்று சொன்னால் இவர்கள் அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறார்களா அவமதிக்கிறார்களா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை சாதாரண மக்கள் புரிந்து கொள்வதை விட சட்டத்தை எப்போதும் கையில் சுமந்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. கிரிமினல் புரொசீஜர் கோடு என்பது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கான வழிகாட்டுதல் சட்டம். அது ஒரு குற்றம் நிகழ்ந்தால் உடனடியாக போலீஸ் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும், எப்படி புலனாய்வை மேற்கொள்ள வேண்டும், அதிலே நீதித்துறையின் பங்கு என்ன, அந்த வழக்கை எப்படி விசாரிக்க வேண்டும், பிராசிக்யூஷன், கைது செய்யப்பட்டவர்களை எப்படி அரெஸ்ட் செய்ய வேண்டும், அரெஸ்ட் செய்வதற்கான வழிமுறை என்ன, கைது செய்யப்பட்டவர்களை எப்படி பிணையிலே விட வேண்டும், பெயில் எப்படி விட வேண்டும், இதை பற்றி சொல்லுகிற ஒரு சட்டம். இதுல என்ன டீகாலனைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது? இதில் பிரிட்டிஷாருடைய ஆதிக்கம் எங்கே இருக்கிறது? காலனைசேஷன் என்ன இருக்கிறது? இதுல இந்த சட்டத்தின் பெயரை மாற்றுவதன் மூலம் எப்படி இதை டீகாலனைஸ் பண்ண முடியும்? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! உண்மை நோக்கம் வேறு, நம்மை ஏமாற்றுகிறார்கள். சான்ஸ்கிரிட்டைசேஷன் என்பதுதான் அவர்களின் அஜெண்டா. நிர்வாகத்தின் அனைத்து பகுதிகளையும் அவர்கள் சமஸ்கிருதமயப்படுத்த வேண்டும். அப்போதான் இந்தியின் ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும். இது 25 ஆண்டுகளுக்கு பின்னால் இந்தியாவை இப்படித்தான் ஆக்க வேண்டும் என்கிற அஜெண்டாவோடு தொடர்புடையது. india முழுவதும் வேறு மொழிகளை மக்கள் பேசினாலும் கூட அனைவரும் இந்தியை தெரிந்திருக்க வேண்டும், இந்தியை பேச வேண்டும். எல்லோரும் எதிர்காலத்திலே இந்தி வாலாக்களாக மாற வேண்டும். ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ், இதுதான் அவருடைய அஜெண்டா. ஒரே தேசம் ஒரே மொழி, ஒன் நேஷன் ஒன் ரிலீஜன், இதுதான் அவர்களின் அஜெண்டா. இந்தியாவில் எத்தனை மதங்கள் இருந்தாலும் ஒரே மதம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர், அதுதான் அவர்களின் அல்டிமேட் எய்ம். இந்தியாவிலே ஒரே கலாச்சாரம் தான் இருக்க வேண்டும், பல கலாச்சாரம் இருக்கக்கூடாது. புளூரலிசம் என்கிற அந்த பன்மைத்துவத்தை சிதைப்பது அவர்களின் அஜெண்டா. புளூரலிசம் என்பது கான்ஸ்டிடியூஷனுடைய பேசிக் ஃபேக்டரில் ஒன்று. There are many basic factors. அதுல புளூரலிசம் ஒன்று. செக்யூலரிசம் எவ்வளவு முக்கியமானதோ அதை போல அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கியமான அடிப்படை கூறுகளுள் புளூரலிசம் முக்கியமானது. அதை விட அடுத்து பெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம். இது மூன்று தான் கான்ஸ்டிடியூஷன்ல மிக முக்கியமான basic factors. Secularism, pluralism, federalism. Federalism என்றால் மாநில அரசுகளுக்கான உரிமையை சொல்லுகிறது. மாநில அரசுகளின் ஒன்றியம் தான் டெல்லியிலே இருக்கிற அரசு.
இது யூனியன் கவர்மெண்ட். எந்த யூனியன்? ஸ்டேட் கவர்மெண்டுடைய மாநில அரசுகளுடைய ஒன்றியம் தான். ஆகவே இதில் பிரதானமானது மாநில அரசுகள் தான், முக்கியமானவை மாநில அரசுகள் தான். அவர்களுக்கான அதிகாரம் பாதிக்கப்படக்கூடாது. அதிலே யூனியன் கவர்மெண்ட் என்கிற இணைப்பு இருக்க வேண்டும், ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால் மாநில அரசுகளே இருக்கக்கூடாது, பிராந்திய உணர்வு வந்துவிடும், ரீஜனல் டாமினன்ஸ் என்பது வந்துவிடும். அதனால்தான் அவங்களுக்கு மாநிலங்களவையில போதிய இடம் கிடைக்கல. அவங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்றினா லோக்சபாவில் நிறைவேறணும், ராஜ்யசபாவில் நிறைவேறணும். ராஜ்யசபாவில் நிறைவேறினா ராஜ்யசபாவில் அவங்களுக்கு பெரும்பான்மை வேண்டும். ராஜ்யசபாவில் அவங்களால பெரும்பான்மை வர முடியாததற்கு காரணம் எல்லா மாநிலங்களிலும் அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுக்க முடியவில்லை. தமிழ்நாட்டிலே பிஜேபி ஆட்சி இல்லை, கேரளாவிலே பிஜேபி ஆட்சி இல்லை, ஆந்திராவிலே பிஜேபி ஆட்சி இல்லை, தெலுங்கானாவிலே பிஜேபி ஆட்சி இல்லை. அதனால் ராஜ்யசபா மெம்பர்ஸ் அங்கே அதிகம் வர முடியவில்லை. இப்ப ராஜ்யசபா மெம்பர்ஸ் எங்கிருந்து வர முடியும்னா அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகள் அதிகமான நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களை அனுப்புகிறார்கள். பிஜேபிக்கு மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாத நிலையில போதிய ராஜ்யசபா மெம்பர்ஸ் உள்ளே வர முடியவில்லை. அதனால் ஒவ்வொரு முறையும் சட்டத்தை நிறைவேற்றுகிற போது ராஜ்யசபா மெம்பர்களை அவர்கள் சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. சரி செய்ய வேண்டியதுன்னா உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு முறையும் ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும்னா அவங்க ராஜ்யசபாவுக்குள்ள கட்சிகளை உடைச்சு உறுப்பினர்களை வந்து பேசி அதை சரி செய்து கொள்கிறார்கள். சட்டத்தை நிறைவேற்றுறது அங்க கடினமா இருக்கு. அதனால ராஜ்யசபா என்கிற ஒன்றே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அவர்களின் கட்டுப்பாட்டில் எப்போது கொண்டு வர முடியும்? உடனே கொண்டு வர முடியாது. 25 வருஷத்துக்கு பின்னால், 50 வருஷத்துக்கு பின்னால். அதெல்லாம் அவங்க திட்டம் போட்டுதான் ஒரு 50 ஆண்டு கால செயல் திட்டமாக இதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். இதை நீ அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இதுக்கு நாம் பழகிற போறோம். இதை நாம வந்து ஐபிசி சொல்றதுக்கு பதிலா BSA, BNS, Bharatiya Nyaya Sanhita, criminal CrPC சொல்றது பதிலா BNSS,
हमारी एक बहन बहुत देर से
எவிடன்ஸ் ஆக்ட் சொல்றது பதிலா BSA, Bharatiya Sakshya Adhiniyam.
इतनी गर्मी में
கொஞ்ச நாள் இது பழகி போயிடும் நமக்கு. இந்த காம்ப்ளிகேஷன் ஒரு 10-5 வருஷத்துல சரியா போயிடும். அதுக்கப்புறம் செக்ஷன்லாம் இந்த செக்ஷனுக்கு போகும். 302 பதிலா இப்ப 102 இதுக்கு பழகிறோம்.
बहन को जरूरत इसलिए अपना ख्याल
கொஞ்ச காலம் இது ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், வழக்கறிஞர் சமூகத்துக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அப்புறம் இது பழகிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய கணக்கு, அதுதான் அவர்களின் கணக்கு. ஆகவே அவர்களுக்கு ஒரு பெரிய அல்டிமேட் எய்ம் இருக்கிறது, ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்தின் பெயரையும் மாற்றுவது. அதற்காகத்தான் ஒவ்வொன்றாக இதை செய்து வருகிறார்கள். இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு இந்த போராட்டத்தை நாம் மேலும் தீவிரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு இதற்கு முன்னோடியாக இருக்கிறது. எல்லா பிரச்சனையும் தமிழ்நாடு தான் முன்னோடி.
மற்ற மாவட்டம் நீட் எதிர்ப்பு யாரும் இன்றைக்கு தான் பேசுறாங்க. இப்ப எல்லாரும் நீட் வேண்டாம், இதை நாம எத்தனை வருஷமா பேசிட்டு இருக்கிறோம்? நீட் அறிமுகப்படுத்தின நாள்ல இருந்து பேசிட்டு இருக்கிறோம்.
मैं rahul gandhi
இந்தி திணிப்பை தமிழ்நாடு தான் முதல்ல எதிர்த்தது. இன்றைக்கு கர்நாடகாவிலும் இந்த குரல் கேட்கிறது, ஆந்திராவிலும் இந்த குரல் கேட்கிறது.
की कॉपी और हमारी
தொடக்க காலங்களில் அப்படி இல்லை.
अंग्रेजी की कॉपी
இந்தி திணிப்பை ஏன் எதிர்க்கிறோம் என்றால் சமஸ்கிருதம் தானா வந்துரும்.
के लिए लिखा है,
சமஸ்கிருதம் வந்தா இந்தி வந்துரும், இந்தி வந்தா சமஸ்கிருதம் வந்துரும்.
कॉन्ग्रेचुलेट
சமஸ்கிருதம் வந்தால் இந்தி வந்தால் என்ன ஆகும்?
महिला कांग्रेस।
பிறமொழி பேசக்கூடிய மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறுவார்கள். நாம இருக்க மாட்டோம்.
आज के इस नारी
50 வருஷம் பின்னால் நாம் உயிரோடு இருக்க மாட்டோம். 100 வருஷம் பின்னால் நாம் உயிரோடு இருக்க மாட்டோம். நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் இந்தி பேசக்கூடிய பிள்ளைகளாக மாறி போவார்கள். வட இந்தியக்காரர்களின் மாய்மால வித்தைகளுக்கு மகிடி ஊதுகிற பாம்பாட்டிகள் போல பேசக்கூடியவர்களின் அந்த மாய வித்தைக்கு இந்த மக்கள் மயங்கி போவார்கள். ஏன் இன்றைக்கு modi யால் தென்னிந்திய மாநிலங்களில் வெற்றி பெற முடியவில்லை என்றால், குறிப்பாக தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியவில்லை என்றால், அவர் பேசுகிற இந்தியை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளவில்லை, அதனால் ஏமாறவில்லை, அதனால் ஏமாறவில்லை.
Congress policies government, but also
இந்தியை நாம் 25 வருஷத்துக்கு முன்னால படிச்சிருந்தோம்னா நாம் இவர்களின் மகிடி வித்தைக்கு
of Indian women.
ஆளாகி இருப்போம், மயங்கி போயிருப்போம், வீழ்ந்து போயிருப்போம்.
Representation in
அது தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியை தடுத்ததால் இந்த கலாச்சாரத்தை இன்றைக்கு நம்மால் தடுக்க முடிந்திருக்கிறது. இவர்களின் அரசியல் சதியை முறியடிக்க முடிந்திருக்கிறது.
population
ஆகவே அவர்கள் திட்டமிட்டுதான் காய்களை நகர்த்துகிறார்கள்.
at the table.
25 ஆண்டுகளுக்கு பிறகு, 50 ஆண்டுகளுக்கு பிறகு india எப்படி இருக்க வேண்டும் என்பதை கணக்கு போட்டுத்தான் இந்த காய்களை நகர்த்துகிறார்கள். நாம் விழிப்பாக இருக்கிறோம். இந்தி திணிப்பை எதிர்த்ததை போல மாநில சுயாட்சி கோரிக்கையை தமிழ்நாடு தான் முத முதல்ல மாநில சுயாட்சிங்கிற சொல்லையே பயன்படுத்துது. ஸ்டேட் அட்டானமி. வேற எந்த மாநிலமும் விழிப்பா இல்ல. மாநில அரசுகள் அந்த கோரிக்கையை எழுப்பல. தமிழ்நாட்டிலிருந்து அந்த குரல். இன்றைக்கு ஒவ்வொரு மாநில முதல்வர்களும் எங்களுக்கான உரிமை என்ன, எங்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்ன என்று கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு உணர்வை பெற்றிருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த மூன்று சட்டங்களையும் எதிர்க்கிற போராட்டம் முதன் முதலில் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. எனது அருமை தோழர்களே,
Deepen our democracy.
நாம் தமிழ்நாட்டிலே இருவேறு அமைப்புகளாக போராடினாலும் கூட ஒற்றை நோக்கத்திற்காக, ஒற்றை கோரிக்கைக்காகத்தான், ஒற்றை இலக்குக்காகத்தான்.
Of Dalit
அதே போல வெவ்வேறு மாநிலங்களாக நாம் பிரிந்து கிடந்தாலும் இந்த ஒற்றை நோக்கத்திற்காக எல்லா மாநிலங்களிலும் இந்த போராட்டத்தை எடுத்துச் செல்வதற்குரிய வழிவகைகளையும் இந்த கூட்டு நடவடிக்கை குழு மேற்கொள்ள வேண்டும். ஆந்திராவிலும் போராடணும், அதற்கான ஒரு குழு தேவை. இந்த போராட்டத்தை அங்க போய் இனிஷியேட் பண்ணணும். இதுக்கு ஒரு டீமை நீங்க போடணும். அங்க இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன்களோட பேசணும், எடுத்து சொல்லணும், அதை விலக்கி சொல்லணும். முதல்ல ஒரு 10 பேர் சேர்ந்து கூட போராடட்டும், 50 பேர் சேர்ந்து போராடட்டும். ஆனால் இந்த போராட்டம் தேசிய போராட்டமாக மாற வேண்டும். ஒரு நேஷனல் ஸ்ட்ரகிளாக இது மாற வேண்டும்.
தமிழ்நாட்டுக்குள்ள கான்ஸ்டிடியூஷனுக்கு ஆபத்து ஆபத்து என்று நான் 10 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பேசிக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு rahul gandhi யே அதை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தேசிய குரலாக அது மாறி இருக்கிறது. தேசிய குரலாக மாறி இருக்கிறது. இப்படித்தான் எல்லா போராட்டங்களையும் நாம் தேசிய போராட்டங்களாக வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே நாம் போர்க்குரல் எழுப்பினால் போதாது. இந்த போர்க்குரல் தேசிய அளவிலே ஒலிக்க வேண்டும், ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை நல்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.